வணக்கம் என் அன்பார்ந்த விஜய் ரசிகர்களுக்கு. இரண்டாவது மாநாட்டில் விஜய் சார் எவ்வளோ விஷயத்தை பற்றி பேசியிருக்காரு. ஆனால் அதை தவறாக நிறைய பேர் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. அதாவது அது தப்புன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் எதையும் நம்பாதீங்க விஜய் ரசிகர்களே. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு செய்த தப்பே கிடையாது. விஜய் சார் சொன்னதும் தவறே கிடையாது. அவர் எந்த ஒரு தவறான வார்த்தையும் கூறியதே கிடையாது. எல்லாம் ஜென்ரலாக கூறியுள்ளது தான் அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் இதே மாதிரி மீடியாக்காரங்க விஜயகாந்த் இதே மாதிரி தான் விஜயகாந்த் சாரை நிறைய விஷயம் பொய்யா ஸ்ப்ரெட் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி அவருடைய கனவையே தொலைச்சிட்டாங்க. ஆனால் அந்த தொலைச்சதுக்கு காரணம் மீடியாக்காரரும் நம்ம மக்களும் மட்டும்தான். அவர் இழந்தது நாமளும் ஒரு காரணம் உண்டு. அதே போல் விஜய் சாரையும் நம்ம இழந்திட விடக்கூடாது. அவரை கைப்பிடிப்போம், தமிழ்நாட்டை தூக்குவோம். ஓட்டு போடுங்க, நிச்சயம் விஜய் சார் நல்லதை மட்டும்தான் செய்வார். நம்பிக்கையோடு போடுங்க, ஒரு வாய்ப்பு கொடுங்க விஜய் சாருக்கு. வணக்கம் என் அன்பார்ந்த விஜய் ரசிகர்களுக்கு. மீண்டும் சந்திப்போம். இந்த வீடியோ தொடர்ந்து போட்டுக்கினேன்னா என் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.